பிரபல சீரியல் நடிகை அவங்களுடைய 45 வயசுல இப்போ மாடியிலிருந்து தடுமாறி கீழே விழுந்து பயங்கர காயத்தோட மருத்துவமனையில உயிருக்கு ஆபத்தான நிலைமையில அனுமதிக்கப்பட்டிருக்கதா மிக முக்கியமான தகவல்கள் இணையத்தில் வெளியாகி அனைவரையுமே அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. தமிழ் Cinema ல இவங்க தீரன் அதிகாரம் 1, கோமாளி, சாமி 2 போன்ற படங்கள்ல முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. ஆனா இவங்க இவங்களுடைய 16 வயசுலயே மலையாள திரைப்படத்துல நடிகையா அறிமுகமாயிருக்காங்க. கிட்டத்தட்ட 80க்கும் மேற்பட்ட மலையாள படங்கள்ல ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க ஒரு தொகுப்பாளினியும் கூட. அதே மாதிரி இவங்க நிறைய நிகழ்ச்சிகளை தொகுத்தும் வழங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம டப்பிங் ஆர்டிஸ்டாவும் பணிபுரிஞ்சிருக்காங்க. சொல்லப்போனா தமிழ் Cinema ல மனிஷா கொய்ராலா அப்புறம் காவியா மாதவனுக்கெல்லாம் இவங்க நிறைய படங்கள்ல டப்பிங்கும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க மலையாளத்துல பயங்கர பிஸியா நடிச்சிட்டு இருந்த நேரத்துல தான் இவங்களுக்கு தமிழ்ல சன் டிவியில் ஒளிபரப்பான பிரியமானவளே அப்படிங்கிற சீரியல்ல நடிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. இந்த சீரியல் நடிச்சது மூலயமா தமிழ் Cinema ரசிகர்களுக்கு இவங்க பயங்கரமா ரீச் ஆயிட்டாங்க பிரவீனா. அது மட்டும் இல்லாம தமிழ் சின்னத்திரையில முதல் முதல்ல கலைஞர் டிவியில தான் நம்ம குடும்பம் அப்படிங்கிற தொடர் மூலயமா அறிமுகமானாங்க. ஆனா அதன் பிறகு அவங்க சன் டிவியில் ஒளிபரப்பான பிரியமான சீரியல் தான் அவங்களுக்கு ஒரு திருப்பு முனையா அமைஞ்சிருக்கு. அதன் பிறகு சன் டிவி, விஜய் டிவின்னு கிட்டத்தட்ட ஒரு 15 சீரியல்களுக்கு மேல நடிச்சிருக்காங்க. இப்போ கூட விஜய் டிவியில் ஒளிபரப்பாகக்கூடிய ராஜாராணி 2 சீரியல்ல மாமியார் கேரக்டர்ல பயங்கரமா நடிச்சு தனது நடிப்பு திறமை மூலமா தனக்கென ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸை அவங்க பக்கம் ஈர்த்து வச்சிருக்காங்க பிரவீனா. பிரவீனாவை பொறுத்த வரைக்கும் வயசு இப்போ 45 ஆக போகுது. ஆரம்பத்துல நல்லா ஒரு ஏஜ் இருக்கும்போது நடிகையா இருந்தாங்க. ஏஜ் ஆனதுக்கு பிறகு இப்போ அம்மா கேரக்டர், மாமியார் கேரக்டர்னு சின்னத்திரையிலையும் வெள்ளித்திரையிலையும் தனக்கென ஒரு தனி பாதையில ஒரு ரவுண்ட் கலக்கி வந்துட்டு இருக்காங்க பிரவீனா. இந்த நேரத்துல தான் பிரவீனாவை பத்தி ரீசெண்டா கூட அவங்களுடைய ஆபாச புகைப்படங்களை ஏஐ மூலயமா ஒரு சில சோசியல் மீடியாக்களை ஒரு நபர் வெளியிட்டு அது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாகவும் மாறுனுச்சு. அதன் காரணமா அவங்கள கைதும் பண்ணாங்க. அப்போதைக்கு கூட பிரவீனா இது மாதிரி தேவையில்லாம தன்னை சித்தரிக்கிற யாரா இருந்தாலும் கண்டிப்பா அவங்க தண்டிக்கப்படுவாங்க அப்படின்னு ரொம்பவுமே ஆவேசமா பேசினாங்க. அதனால கொஞ்ச நாட்கள் எந்த நிகழ்ச்சியிலும் கலந்துக்காம வீட்டிலேயே முடங்கி இருந்தாங்க பிரவீனா. அதன் பிறகுதான் மீண்டும் பிரவீனா சீரியல்கள்ல நடிக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி நடிச்சிட்டு இருக்க பிரவீனா இப்போ அவங்களுக்கு எந்த ஒரு ஷூட்டிங்கும் இல்லைன்னு சொல்லிட்டு தனது வீட்டில தான் இருந்திருக்காங்க. வீட்டில் இருக்கும்போது கீழே ஏதோ சவுண்டு கேட்குதுன்னு சொல்லி பிரவீனா மாடியிலேருந்து கீழே ரொம்ப ரொம்ப வேகமா இறங்கி வந்திருக்காங்க. இறங்கி வரும்போது அந்த மாடி படிக்கட்டுல கீழே எண்ணெய் ஊத்தி இருந்திருக்கு. அதை பிரவீனா கவனிக்கலையாம். ஸோ பிரவீனா இறங்கி வரவும் கால் ஸ்லிப் ஆகி பிரவீனா மாடிப்படியிலேருந்து கீழே விழுந்ததா சொல்லப்படுது. கீழே விழுந்ததுல பிரவீனாவுடைய தலைப்பகுதியிலையும் உடம்புல பல இடங்கள்லையும் பயங்கரமான காயம் ஏற்பட்டு பிரவீனா விபத்துக்குள்ளாயிருக்காங்க. அதன் பிறகு பிரவீனாவை பார்த்த எல்லாருமே பதறி அடிச்சு ஓடி வந்து அவங்களை தூக்கி கொண்டு வந்து இப்போ மருத்துவமனையிலையும் அனுமதிச்சிருக்காங்களாம் பிரவீனாவை. பிரவீனாவுக்கு தேவையான சிகிச்சைகள் எல்லாமே அளிக்கப்பட்டு இருக்கு அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அவங்களுக்கு என்ன மாதிரியான காயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தெரியல. ஆனா மிக மிக ஒரு ஆபத்தான நிலைமையில தான் பிரவீனா இப்போ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க செய்தி மட்டும் இணையத்துல வெளியாகி சின்னத்திரையிலையும் வெள்ளித்திரை ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியும் சோகத்தையும் இப்போ ஏற்படுத்தியிருக்கு.